அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இன்பம் அப்படிங்கிறத பற்றி பேசலான்னு சொல்லி ஒரு பிளானு. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒன்று, ஏங்குற ஒன்று இன்பம் அப்படிங்கிறது தான். யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. பட் அதில் சில நுணுக்கங்களை புரிஞ்சு நம்ம வாழும் பொழுது அந்த இன்பம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோவோட கான்செப்ட். என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஸ்டோயிக் தத்துவம் அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு. சைப்ரஸ் நாட்டில் சிட்டியம் நகர் அப்படிங்கிற இடத்துல ஜூனோன்னு ஒருத்தர் இதை சொல்கிறாரு. ஸ்டோயிக் தத்துவம் அப்படின்னா என்னென்னா, அது எந்த வகையான இன்பமாக வேணாலும் இருக்கட்டும். இன்பங்கிறது நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அதில் நிறையா இருக்கும். சில பேர்த்துக்கு ஒரு லைஃப்பில் ரொம்ப நாள் நினச்சி கொடுத்த ஒரு பேனா கிடச்சிச்சுன்னா ஒரு இன்பம். சில பேருக்கு லைஃப்பில் நினச்ச வாழ்க்கை துணை கிடைச்சா ஒரு இன்பம். சில பேருக்கு அவங்களுக்கு விருப்பமான தொலைக்காட்சியை பார்க்கும், ஒரு சீரியல் பார்க்குறாங்க அப்படின்னா அது பிடிச்சமானதாக இருந்தால் அது ஒரு இன்பம், மிஸ் ஆகாமல் பார்ப்பாங்க. சில பேருக்கு சில புத்தகங்கள் படிக்கிறது இன்பம். சில பேருக்கு நண்பர்கள் கூட கூடி குழாவுறது இன்பம். சில பேருக்கு உறவினர்கள் மத்தியில் விசேஷங்களில் இருக்கிறது இன்பம். இது மாதிரி இன்பம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு டிஃபர் ஆகும். ஒரு காமனான விஷயம் கிடையாது. அந்த உணர்வை வேணால் நம்ம காமன் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த காமனான உணர்வு, அந்த இன்பங்கிற உணர்வு நம்மளுக்குள்ளே எப்பவும் ஊற்று போல் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்டோயிக் தத்துவம் அப்படிங்கிறத மனதில் வச்சுட்டு நம்ம பண்ணும் பொழுது நம்ம அந்த இன்பம் அப்படின்னு வரும்போது அதை நம்ம நிலையாகிறதுக்கு என்னன்னு பார்ப்போம், அல்லது அந்த இன்பத்தில் நம்ம நிலை தடுமாறாமல் இருப்போம். என்ன ஸ்டோயிக் தத்துவத்தோட உள்கருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம அனுபவிக்கிற எந்த இன்பமாகவும் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன லிஸ்ட் அவுட் பண்ண இன்பங்கள் எதுவாகவோ அல்லது லிஸ்ட் அவுட் இல்லாத இன்பங்கள் எதுவாக இருந்தாலும், அது எந்த இன்பமாக இருந்தாலும் அது உங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராத வரைக்கும் அதை அனுபவிப்பது தவறில்லைன்னு சொல்கிறார். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நாம் அனுபவிக்கும் இன்பம் எந்த வகையான இன்பமாக இருந்தாலும் அது அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் நம்மை கொண்டு வராத வரை அதை அனுபவிப்பதில் தவறில்லை. இது ஸ்டோயிக் தத்துவம். ஸோ இந்த தத்துவத்தை மைண்டில் வச்சு நம்ம இன்பத்தில் இருக்கும்போது நினச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ அது கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம இல்லை, நம்ம கட்டு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த இன்பங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதோட நிலைப்புத்தன்மை அதிகமாகும். நம்ம அந்த இன்பத்தில் மூழ்கி நம்மளை இழக்க மாட்டோம், அல்லது மீண்டும் அந்த இன்பம் வரும் அப்படின்னு சொல்லி ஏங்க மாட்டோம். ரெண்டு விஷயங்கள் சொல்லுது. டிசையர் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு, லேமெண்டேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. டிசையர் அப்படிங்கிறது ஆசை, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்கிற ஆசை. லேமெண்டேஷன் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப அதுவே வேணும்னு நினைக்கிறது. ஸோ இப்போது இந்த ஸ்டோயிக் தத்துவம் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, உங்களுக்கு டிசையர் கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் லேமெண்டேஷன் இருக்கக்கூடாது.
ஸோ டிசைர் இருக்கணும், அனுபவிக்கணும், அந்த வகை இன்பத்தை சேர்த்து வச்சுக்கணும், அது த அது தொடர்பான செயலை தொடர்ந்து செய்யணும், மீண்டும் அந்த இன்பம் வரணும், மீண்டும் அனுபவிக்கணும். இப்படி தான் நம்ம இருக்கணுமே தவிர லேமெண்டேஷனாக மீண்டும் மீண்டும் வரும் வந்த ஒரு ஏக்கத்தை நம்ம வச்சுக்கக்கூடாது. ஸோ ஸ்டோயிக் தத்துவத்தில் மனதில் வச்சுட்டு உங்கள் வாழ்வில் வர இன்பங்களை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.